ஹாய் அட்வென்ச்சர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
25 லிட்டரில் ibell பிராண்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் ஓவனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ அன்பாக்சிங் பண்ணலாம். Welcome to. First இது மேலே இருக்க கவரை ஒரு நைஃபை வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ளேயும் ஒரு பாக்ஸ் வச்சு தான் பேக் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன மாதிரியே இதுக்குள்ளே இன்னொரு பாக்ஸும் இருக்குது. ஐபெல்லோட பிராண்ட் அந்த எலக்ட்ரிக் ஓவன் பாக்ஸ் இருக்குது. சரி அதையும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆனால் பேக்கிங்லாம் எந்த வித குறையுமே இல்லை. ஓப்பன் பண்ணாலுமே உள்ளுக்குள்ளேயுமே தர்மாக்கோல் வச்சு கொடுத்துருக்காங்க எல்லா பக்கமும். ஆனால் நல்ல சேஃப்டியாக தான் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். எந்த டேமேஜும் இல்லாமல் இருந்தால் நல்லா தான் இருக்கும். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா ஏதோ கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க, ட்ரெயின் நினைக்கிறேன். சரி இருங்க, இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே வேறு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது மொதல் செட்டாக வெளியில் எடுத்துடலாம். ஏன்னா சுற்றி தர்மாக்கோலை வச்சு டேப் அடித்து வச்சுருக்காங்க. அதனால் இந்த இடுக்கில் வச்சு கலட்டுறது சிரமமாக இருக்குது. அடுத்தது இந்த அட்டைப்பெட்டி எம்டியாக தான் இருக்குது. இது மேலே நம்ம ஓவனை வச்சு ஓவனை சுற்றி இருக்கிற தர்மாக்கோலை பிரிக்கலாம். ஏன்னா பிராண்ட் நேம் தலையிலாக இருக்குன்னு சொல்லி பார்த்தா நானே தலையில வச்சு பிரிச்சுக்கிட்டு இருக்கேன் போல்.
இங்க வந்து யாருக்கிட்ட? சை, அட கர்மமே. ஐயோ, இது பிடைச்சரா, தலை அங்க இருக்கு, நிமித்தவன தூக்கு.
பார்சலில் பிரிக்கிறதுக்கு முன்னாடி தூக்கையில் கூட கொஞ்சம் ஏதோ வெயிட் இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிட்டு தூக்குனோம்னா வெறும் கூடா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த வித வெயிட்டுமே தெரியல. ஃப்ரண்ட் சைடு பார்க்குறதுக்கு நல்லா யூனிக்காக நல்லா தாங்க இருக்கு. அப்படியே கொஞ்சம் பின்னாடி சுற்றி பார்க்கலான்னு சொல்லி வந்தால் பார்சல் அதோட வேலையை காட்டிருச்சு. இவ்வளோ நல்லா தர்மாக்கோல் வச்சு பேக் பண்ணியுமே இந்த சைடு பாருங்க லேசாக சொட்டை விழுந்திருக்கு. ஏதோ ஒரு இடத்துல இடிச்சிருக்கும் போல. அதனால இதுக்கு வேலை செய்யறதுக்கு எதுவும் ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எதுவும் கிடையாது. ஏன்னா அது கொஞ்சம் அசிங்கமாக தெரியுது. அது நம்மளால முடிஞ்சால் நீட்டாக நெளிவு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் டோர் ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தாலும் அந்த சொட்டையானது நல்லா தெளிவாகவே தெரியுது. மற்றபடி இதில் எந்த விதமான ஃபால்ட்டுமே இல்லை. பார்சல் போட்டதில் இந்த ஒரு சின்ன ஃபால்ட்டு கூட இல்லைன்னா இப்படி. சரி அடுத்ததான் நமக்கு இந்த ட்ரே மாதிரி கொடுத்தாங்க, அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அதுக்குள்ளே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதில் ஃபஸ்ட்டு ஒரு கிரில் பிளேட் கொடுத்துருக்காங்க. இந்த பிளேட் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஏதாவது பீஸா, கேக், குக்கீஸ் இதெல்லாம் ஒரு பிளேட்டில் வச்சு இந்த கிரில் பிளேட் மேலே வைக்கணும். அதுக்காக தான் இது கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த ஹேண்டில் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நான் காமிச்ச அந்த கிரில் பிளேட்டை நம்ம தூக்குறதுக்காண்டி இது கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அடுத்ததாக இந்த ஹேண்டில் எதுக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ராடு இருக்குது பாருங்கள். இந்த ராடில் வந்து நம்ம சிக்கனை சொருகிட்டு நம்ம லாக் பண்ணிக்கணும். இந்த மேலே இந்த திருகுற மாதிரி இருக்குது பாருங்கள், இதை வச்சு லாக் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் லாக் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கரெக்டாக அந்த ஓவனுக்குள்ளே இன்செர்ட் பண்ணுறதுக்கு நம்ம கை சுற்றுறோம். அதனால செகண்ட் காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த ஹோல்டரை வச்சு தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் சிக்கனை. அடுத்ததை இதை பற்றின வழக்கம் போல் ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக இந்த பிளேட் இருக்குது. இந்த பிளேட் கார்பன் ஸ்டீலான செஞ்சுருக்காங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது எதுக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம கிரில் சிக்கன் இந்த மாதிரி இது ரொட்டேட் ஆகிட்டு இருக்கையில அதில் இருக்க எண்ணெய் கொழுப்பு இந்த மாதிரிலாம் வடிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அதை வந்து ஃபில்டர் பண்ணுறக்காண்டி, அதாவது ஓவனில் இதுலலாம் பட்டுச்சுன்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப இதாக சிரமப்படுவோம். இந்த பிளேட்டில் வந்து வடிஞ்சிச்சுன்னா நம்ம இந்த பிளேட்டை மட்டும் ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. அடுத்த இது வந்து வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், இதில் வேறு எதுவும் கொடுக்கல. ஃபைனலாக இப்போ இதோட ஃபியூச்சரை மட்டும் நம்ம பார்த்துடலாம். இதில் வந்து ஏர் ரொட்டேஷனுக்கு நல்லாவேவும் விண்டோஸ்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. இது வழியாக தான் ஏர்லாம் நல்லா ரொட்டேஷன் ஆகும். இந்த ஓவனை ஆப்ரேட் பண்ணுறதுக்காண்டி 3 கண்ட்ரோலர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு ரொட்டேட்ரு. இப்போ நான் திருகிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து டைமரு. அதுக்கு மேலே இருக்கிறது வந்து ஃப்ளம்மண்ட்டை வந்து நம்ம ஹீட் பண்ணிக்கலாம், அதாவது ஃப்ளம்மண்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். டாப் அண்ட் பாட்டம், அப்புறம் வந்து டாப் அண்ட் பாட்டம் ரொட்டேட்ரு, அதாவது கிரில்லுக்கெல்லாம் ரொட்டேட்ரு போடணும். அந்த ரொட்டேட்ரு மோட்ரை வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே இருக்கிறது வந்து நம்ம டிகிரி செட் பண்ணிக்கிறது. அதாவது 200 டிகிரி வேணுமா, 150 டிகிரி வேணுமா, 180 வேணுமா. அந்த ஃப்ரீ ஹீட் பண்ணையில் 150 டிகிரியில் வைப்பாங்க. அந்த மாதிரி ஹீட்டிங் செலெக்ஷனுக்காண்டி அந்த மேலே இருக்க டிகிரியை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாமே இந்த ஓவனை பற்றி சும்மா ஒரு பேசிக்கான விஷயம். இதை பற்றி நல்ல டீட்டெயிலாக வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றின ஃபுல் வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்க முடியும். பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.